வணக்கம் மக்களே, welcome to M D Garden and Kitchen vlogs. இது என்ன நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் நம்ம வீட்டிலே எப்படி தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவில் போட்டிருக்கேன் நான், பாருங்கள். இருந்தாலும் சொல்கிறேன் என்னென்ன போட்டிருக்கேன்னு. அரைக்க வேண்டியதெல்லாம் ஒரு ஐட்டம், அப்படியே போட வேண்டியது ஒரு பாதி நல்லா வெந்ததுக்கப்புறம் போடணும். இதில் போட்டிருக்க தழைகள்லாம் நல்லா இந்த அளவுக்கு வந்தோடனே அதுக்கப்புறமே நம்ம அப்படியே ராவாக போட வேண்டியதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். இந்த பூ வெரைட்டிங்கெலாம் ஃபஸ்ட் நம்ம என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் முதல்ல ரெண்டு லிட்ரு நல்லா ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். செக்கில் ஆட்டின ரெண்டு லிட்ரு எண்ணெய். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு லிட்ரு எண்ணெயை ஃபஸ்ட்டு நம்ம வாணலில் ஊற்றிட்டு நான் வந்து இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதான் வந்து நல்லா சூடு ரொம்ப அதிகமானாலும் ஒன்றுமே ஆகாது நமக்கு. அதனால் நம்ம இரும்பு கடாயில் தான் செய்யணும் இந்த எண்ணெய்லாம். ஃபஸ்ட் நம்ம ஒரு லிட்ரு எண்ணெயை ஊற்றிட்டு அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சுக்கணும் நம்ம. முதல்ல நான் பார்த்திங்கன்னா இதில் செம்பருத்தி இலை ரெண்டு கைப்பிடி எடுத்துட்டேன். எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சது எல்லாமே கொர கொரன்னு அரைச்சிக்கணும். முதல்ல நம்ம செம்பருத்தி இலை ரெண்டு கைப்பிடி, அந்த கற்றாழை பார்த்திங்கன்னா ரெண்டு பெருசு, அந்த ஜெல்லு மட்டும் எடுத்து போட்டுக்கணும் நம்ம. வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன் நான். ஊற வச்சது மொதல் நாள் இரவு ஊற வச்சு நம்ம மறுநாள் அரைக்கும் போது அதில் சேர்த்துக்கணும். அப்புறம் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் ஒரு முப்பது வெங்காயம் கிட்ட, சின்ன சின்னதாக தானே முப்பது வெங்காயம், ஒரு லிட்டர்னால் ஒரு பதினஞ்சு போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு லிட்டர் செய்கிறதுனால ஒரு முப்பது வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி அதுவும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு கைப்பிடி போட்டிருக்கேன். வேப்பிலை வந்து ஒரு ஒரு கைப்பிடி. அதுக்கப்புறம் நம்ம மருதாணி இலை நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி நல்லா நிறையவே. அதே மாதிரி கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. என்கிட்ட இன்றைக்கி வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் இருந்தது. நான் அதனால் அதை ரெண்டு கைப்பிடி போட்டுட்டேன் நான். இது இந்த நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா நான் ஒரு நல்லா ஒரு பத்து நெல்லிக்காய் கிட்டே போட்டிருக்கேன். அந்த கொட்டையெல்லாம் நீக்கிட்டு கழுவிட்டு அதே மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி நம்ம போட்டு அரைச்சிக்கணும். அதையும் எல்லாத்தையுமே ஒன்றா தான் அரைக்க போகிறோம். கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா அந்த சளியெலாம் பிடிக்காம இருக்கிறதுக்காக கற்பூரவள்ளி ஒரு ஒரு கைப்பிடி போட்டுட்டேன். மிளகு ஒரு ஒரு பதினஞ்சு நம்பரு, கிராம்பு ஒரு பதினஞ்சு நம்பரு, அப்புறம் துளசி வந்து ஒரு கைப்பிடி போட்டுட்டேன் நான். அவுரி அதேமாதிரி ரெண்டு கைப்பிடி. எலுமிச்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன். இது எல்லாமே நம்ம அரைச்சி முதல்ல இந்த ஒரு லிட்டர் எண்ணெயில் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹையில் வச்சு கிளறிட்டு அப்புறம் இருக்கிற மிச்சம் இருக்கிற ஒரு லிட்டர் எண்ணெயை ஊற்றி நம்ம நல்லா கலக்கணும். இது பார்த்திங்கன்னா நான் இந்த அரைச்சி ஊற்றி கொர கொரன்னு அரைச்சிக்கணும், ரொம்ப மையெல்லாம் தேவையில்லை. கொர கொரன்னு அரைச்சி நம்ம ஊற்றி ஆஃப் அன் ஹவருக்கு மேலவே இருக்கும். ஒரு முக்கால் மணி நேரம் ஆக போகுது. இன்னுமே இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும் பாருங்கள். நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஹையில் வைப்போம், கொஞ்சம் நேரம் மீடியமில், கொஞ்சம் சிம்மில், அப்படியே மாற்றி மாற்றி வைக்கணும். ஒரே இதிலே வச்சோம்னா, ஃப்ளேம்லேயே வச்சோம்னாலும் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம கை விடாமல் அப்பப்போ கொஞ்சம் கலக்கிக்கிட்டே இருக்கணும் இந்த ப்ராசஸை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த கலக்காதான் நமக்கு அடி பிடிக்காது.
இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து வெற்றிலை, எந்த வெத்தலாலும் போட்டுக்கலாம், வெள்ளை வெத்தலை இல்லைன்னா பச்சை வெத்தலை எதாக இருந்தாலும். நான் வந்து ஒரு பதினஞ்சு வெத்தலை போட போகிறேன் இன்றைக்கி. இதில் நான் ரெண்டு லிட்டர் எடுத்திருக்கேன். பதினஞ்சு வெத்தலை, கொஞ்சம் வெற்றி வேர் வச்சுருக்கேன், ரோஜா இதழ்கள், மல்லிகைப்பூ, அப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி வீட்டில் கொஞ்சம் பூத்துருக்கு. ஏற்கனவே நான் டெய்லியும் பூத்ததெல்லாம் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து எடுத்து வச்சுட்டே வந்தேன். கொஞ்சம் வதங்கியிருக்கும். அதெல்லாம் வதங்கினாலுமே அதனுடைய எசன்ஸ் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி பூத்ததும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் நம்ம அப்பப்போ பூத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டே வந்தோம்னா இதில் சேர்க்கறதுக்கு நல்லா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகம் ஒரு மூணு டு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதிகபட்சம் நாலு ஸ்பூன் அவ்வளோதான். இதில் நம்ம வெற்றிலை, செம்பருத்தி, ரோஜா இதழ்கள், இந்த வந்து காஷ்மீர் ரோஸ் நம்ம செடி, இது இது எல்லாமே நான் போடுறது எல்லாமே என் கார்டன்லேருந்து எடுத்து போட்டது தாங்க. எண்ணெய் மட்டும் தான் செக்கில் வாங்கினேன் நான், கருஞ்சீரகம் அதெல்லாம். மற்றபடி இந்த வெற்றி வேர் அதெல்லாம், மற்றபடி இந்த இலை ஐட்டம்ஸ், இந்த பூக்கள் இதெல்லாம் வந்து நம்ம கார்டன்லேயே பறித்து போட்டது. இதுவும் ஆர்கானிக் முறையில் நானே தயாரித்தது, நான் வளர்த்து அதுலேருந்து எடுத்து போட்டது இதெல்லாம். இது பார்த்திங்கன்னா நொச்சி பூ, நம்ம கரு நொச்சியும் போட்டுக்கலாம், இந்த சாதா நொச்சி இலை இருக்கு இல்லைங்களா அதனுடைய பூவும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. இதில் நம்ம வந்து ஒரு நாலு ஸ்பூனு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நம்ம காய்ச்சும் போதே நல்லா வாசனை, ரோட்டு வரைக்கும் நல்லா வாசனை வரும். இந்த வீடே நல்லா கம கம கமன்னு இந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு, இந்த ஃப்ளவர்ஸு, இந்த தழைங்க வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நான் நாட்டு பொன்னாங்கண்ணியும் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கொத்து சேர்த்துருக்கேன், ரொம்பவே நல்லது. இதில் நம்ம வந்து இந்த ரோஜா செம்பருத்திலாம் போடுறது வந்து நல்லா கலரு, நல்லா எசன்ஸ் நல்லா இறங்கி நமக்கு அந்த எண்ணெயே பார்த்திங்கன்னா ஒரு டார்க் பிங்காக இருக்கும். அந்த எண்ணெய் நல்லா காய்ஞ்சி எடுக்கும்போது தெரியும் உங்களுக்கு. அப்புறம் வந்து நான் இதில் மல்லிகைப்பூ, குண்டு மல்லி, அந்த முல்லை, அந்த பூவெலாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். வாசனையாக இருக்கும் எண்ணெய் நல்லா, அதுக்காக போட்டது. இதில் ஈவன் மகிழம்பூ கூட போடலாம், இன்னுமே நல்லாயிருக்கும் அது. என்கிட்ட மகிழம்பூ இல்லை இன்றைக்கி, உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் மகிழம்பூ கூட போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும் அது. செம்பருத்தி எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ போடலாம். நீங்கள் இப்போ இப்போ ஒரு லிட்டருக்கு ஒரு இருபது டு இருபத்தஞ்சி பூ வரைக்கும் போடலாம். அப்போ நீங்கள் ரெண்டு லிட்டரை ஊற்றுறீங்கன்னா ஒரு ஐம்பது பூ, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பூ வச்சு போடணும். என்கிட்ட பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பூ, மற்றதெல்லாம் நான் வந்து மொதல் நாள் பறித்தது, அதுக்கு மொதல் நாள் பறித்தது, அது மாதிரி வச்சுருந்து போட்டேன். உங்களுக்கு மொத்தமாக கடையில் கிடைக்கிற மாதிரியா இருந்தாலும் நீங்கள் வந்து மொத்தமாக வாங்கி போடுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இது நல்லா காஞ்சி சல சலன்னு வரணும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு நம்மளுக்கு இந்த நம்ம அரைச்சி ஊற்றின இந்த இலைங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு நிறமத்தில் வந்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். நம்ம வடிகட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. இது நல்லா இன்னும் காயணும். குறைஞ்சது இன்னும் ஒரு முக்கால் மணி நேரமாச்சும் ஆகும். இது நல்லா நம்ம கொஞ்சம் சிம்மில் வைக்கணும், கொஞ்சம் மீடியமில் வைக்கணும், இப்படி வச்சு தான் செய்யணும் நம்ம.
நம்ம அரைச்சி ஊற்றின தழைங்களோட எசன்ஸ் பாருங்கள், இந்த எண்ணெயில் எந்த அளவுக்கு நல்லா இறங்கியிருக்குன்னு. இன்னும் நல்லா இந்த பூக்களோட எசன்ஸ்லாம் இறங்குச்சுன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். இப்போவே வாசனை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் டைம் ஆக ஆக இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெயை நம்ம இன்றைக்கி காய்ச்சி வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு கூட அப்படியே இந்த எண்ணெய் சட்டிலே இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டு நாள் நல்லா ஆறினோன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வடிகட்டி நல்லா ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம தேவையானப்போ எடுத்து எடுத்து நம்ம தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த எண்ணெயை. இந்த எண்ணெய் நல்லா ஆறினோன்னா நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நல்லா ஆறணும். அதுதான் அந்த ரெண்டு நாள் டைம் சொன்னது. நல்லா ஆற வச்சு நல்லா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஸ்டேஜ் அப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு வெற்றி வேர் வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டால் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்காதுன்றதுனால நான் இது மாதிரி சும்மா ஒரு நூல், சிம்பிளான நூலை வச்சு கட்டி அதில் போட்டிருக்கேன். எனக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ எடுக்கும்போது நல்லா அந்த எசன்ஸ்லாம் இறங்கி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் இது மாதிரி போட்டிருக்கேன். நான் இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அடிக்கடி செய்வேன். நான் செஞ்சு நான் எனக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நடுவில் விட்டுட்டேன், சரி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சரி இப்போ என் பாப்பாவுக்காக நான் இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கேன். இது மாதிரி செஞ்சு நம்ம பாப்பாவுக்கு கொடுக்கலாம் ஒரு நேச்சுரலான ஹேர் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வெளியில் வாங்கி தடவை தடவை இது மாதிரி சிம்பிளாக செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது, கூந்தலும் நல்லா வளரும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இந்த எண்ணெயை நல்லா காய ஆற வச்சு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் அப்புறமே. Okay, thank you.